40-45,000 முதலீட போட்டு ஒரு வருஷம் கஷ்டப்பட்டு 50,000 வருதுன்னா விவசாயிங்க என்னதான் பண்றது? வெளிய கூலி வேலைக்கு போனா கூட முதலீடு இல்லாம ஒரு வருஷத்துல 1 லட்சம் சம்பாரிச்சிடலாம். ஆனா இங்க முதலீட போட்டு ஒரு வருஷம் கஷ்டப்பட்டு இந்த 5000 10,000 கண்ணுல பாக்குறதே பெரிய விஷயமா இருக்கு. இவன் ஏதோ பேச்சுக்கு சொல்றான்னு நினைக்காதீங்க. விவசாயிங்களோட நிலைமை இப்படிதான். ஒரு வருஷம் ஏதோ விலை நல்லா இருக்கு, அடுத்த வருஷம் தொப்புன்னு போகுது, ஒண்ணுமே பண்ண முடியாது. குச்சி நட்டு 10 மாசமா வளர்த்து அறுவடை பண்ணிடலாம்னு பார்த்தா விலை இல்லாம போச்சு. இன்னும் காத்திருந்தா இன்னும் கீழே தான் போகும் போல. வர விலைக்கு பிடுங்கி விட்டுட்டு அடுத்த வெள்ளாமையை பார்ப்போம். ஒரு பாயிண்டோட விலை 240, மொத்தம் 28 பாயிண்ட். நம்ம கிழங்கு ஃபுல் பாயிண்ட் வந்துருது 6720. அதுல வெட்டுக்கூலி லாரி வாடகை எல்லாம் 1000 ரூபாய் போயிடுது. அப்போ ஒரு டன்னோட விலை 5700. இது இல்லாத ஆட்களுக்கு புடுங்குறப்போ 4-5,000 கொடுக்கணும். நம்ம கிழங்கு ஒரு 10 டன் வந்தது. ஒரு கிலோவோட விலை 5-6 ரூபா தான் ஆகுது. இதுல நம்ம முதலீட்டை கழிச்சோம்னா ஒண்ணுமே இருக்காதுப்பா. கரும்பு நடவு போட்டு 12 நாள் ஆச்சு. அடிக்கிற வெயிலுக்கு காடு காஞ்சி காஞ்சி போயிருது. இதோட நாலாவது தண்ணி கட்டணுங்கோ. விவசாயம்னு வந்துட்டா சலுப்பு பார்க்க கூடாது. நம்ம வாட்டுக்கு நம்ம வேலையை பார்த்துக்கிட்டே இருக்கணும். ஒரு வருஷம் கஷ்டப்பட்டு கடைசியில அது வருமோ வராதோ ஒண்ணும் தெரியாது ராசா. லாபம் வரும்னு நம்பி விவசாயம் பண்ணி ஏமாந்து போறதான் மிச்சம். இங்க பாருங்களேன், நம்ம கரும்பு பயிரெல்லாம் முயல்லாம் வந்து குருத்து எல்லாம் கடிச்சு கடிச்சு எரிஞ்சிருச்சு. இந்த முயலுங்கெல்லாம் நைட்ல தான் வரும், தூக்கம் கெடாம அதே. நம்ம குச்சிக்காடெல்லாம் காஞ்சி போச்சு. தண்ணி விட்டா இதுதான் கடைசி தண்ணியா இருக்கு. விலை ஏறுன்னு ஒரு மாசம் பார்த்தாச்சு. ஆனா விலை ஏறுன பாடு இல்ல. வர விலைக்கு புடுங்கி விட்டுட்டு அடுத்த வெள்ளாமைய பார்க்க வேண்டியது. இந்த வெள்ளாமையோட விலை தான் கவுத்து விட்டுருச்சு. அடுத்த வெள்ளாம வாழை வைக்கலாம்னு பாக்குறேன். செவ்வாழை வைக்கலாமா இல்ல நேந்திரன் வாழை வைக்கலாமாங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. செவ்வாழை வச்சா கொஞ்சம் நோய் தாக்குதல் அதிகமா இருக்கும். நேந்திரன் வாழை வைக்கலான்னு தான். ஒரு நம்ம நட்ட கரும்பு இப்பதான் மொக்கு வச்சிருக்குப்பா. பண்ண வெள்ளாம முளைக்கும் போதே ஒரு சந்தோஷம் தான். ஆனா கரும்பு காடு கொஞ்சம் காஞ்சி போச்சு. ரொம்ப ஈரமாவும் இருக்க கூடாது. அடிக்கடி தண்ணி கட்டுனா கரும்பு எல்லாம் புளிச்சு போயிரும், மொக்கு வைக்காது. அளவு தண்ணி கட்டி 3 நாள் தான் ஆனது. அதுக்குள்ளேயே மேல் ஈரம் எல்லாம் காஞ்சி போச்சு. ரொம்பவும் காயவும் விடக்கூடாது. அதனால ஒரு தண்ணி கட்டி விட்டுறலாம்ப்பா. காலையில 6 மணிக்கு மோட்டரை போட்டா சாயந்தரம் நமக்கு 1 ஏக்கர் 10 சென்ட் வரும்பா. அதுல நம்ம கரும்பு நடவு பண்ண எவ்வளவு செலவாச்சு தெரியுமா? ரொட்டாவேட்டர் 5 கலப்பை உழவு பண்ணது 5000, பார் கலப்பை ஓட்டுனது 2000, அதை பாத்தி பிடிச்சது 2500. 1000 வித கரும்பு 750, 31,000 கரும்பு வாங்கியிருக்கு 23,250. அதை நடவு பண்ண 1000 கரும்புக்கு 150, அதுக்கு ஒரு 4650. மொத்தமா எல்லாத்தையும் கூட்டி பார்த்தா 37,400. நான் ஸ்கூல் படிக்கும் போதே படிச்சுட்டு என்ன ஆக போறேன்னு கேட்டா டாக்டர், போலீஸ், இன்ஜினியர்னு ஒவ்வொருத்தர்ட்டையும் ஒவ்வொன்னு சொல்லுவேன். ஏதோ கடமைக்குன்னு ஒரு டிகிரியை முடிச்சேன். ஏன்னா படிச்சுட்டு அடுத்தவங்க கிட்ட வேலைக்கு போகணுங்கிறது என்னோட எண்ணமே கிடையாது. ஆனா நான் இப்படி விவசாயம் பண்ணுவனும் வீடியோ கிரியேட்டர் ஆகணும்னு நினைச்சு கூட பார்க்கல. ஒவ்வொருத்தருக்கும் தான் வாழ்க்கையில 1000 பாதை இருக்கும். அதுல எனக்கு இது நல்லா இருக்குன்னு தோணுச்சு வந்துட்டேன். ஆனா இதுவும் செம்ம வாழ்க்கை, நல்லா இருக்கு. நம்ம வீடியோ எல்லாம் 60-70% பேர் சென்னையில இருந்து தான் பாக்குறீங்க. அடுத்து மதுரை, கோவை, சேலம். ஆனா சென்னையில இருக்கவங்களுக்கு எல்லாம் வில்லேஜ் லைஃப் ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஆனா வில்லேஜ்லயே இருக்கவங்களுக்கு எல்லாம் இதோட அருமை தெரியறது இல்ல. நீங்க எந்த ஊர்ல இருந்து நம்ம வீடியோ பாக்குறீங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க, தெரிஞ்சுக்கலாம். அப்படியே இந்த வில்லேஜ் லைஃப்ல விவசாய வாழ்க்கை பிடிக்குமாங்கிறதையும் சொல்லுங்க.